இப்போ ஓகேவா?
கொஞ்சம் கீழே. ஆ.
1 மீட்டர் ஆஃப்.
இன்றைக்கி வந்து நம்ம லேட்ஸ் பண்ண போகிறோம். லேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக் ஒர்க் கொடுத்தோம்.
டே 2 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டே 2வில் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி வித்தவுட் சுகர் தான் காஃபி போட்டு நம்ம குடிக்க போகிறோம். காலையில் நான் காஃபி ஏன் குடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எனர்ஜியாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் வந்து காஃபி போட்டிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2 ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனே மோஷன்லாம் போயிட்டு வந்துட்டேன். வெயிட் வந்து செக் பண்ண மாட்டோம். வெயிட் வந்து 1 வீக் கழிச்சதுக்கப்புறம் தான், 6 நாள் முடிச்சதுக்கப்புறம் தான் செக் பண்ணுவேன். இப்போ வந்து காலையில் நான் என்ன பண்ணேன்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு பிளாக் காஃபி வித்தவுட் சுகருங்க. ஆமாம், பிளாக் காஃபி வித்தவுட் சுகர். நேற்று வந்து மில்க் காஃபி குடித்தேன். இன்றைக்கி வந்து பிளாக் காஃபி வித்தவுட் சுகருங்க. ஆமாங்க, இங்கே பாருங்கள், பிளாக் காஃபி இதாங்க பிளாக் காஃபி. ஆமாம், குடிச்சிட்டு ஜிம்முக்கு போயிட்டு லைட்டாக வாக் பண்ணிவிட்டு நம்ம வர மாதிரி இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு சொல்கிறேன். ஈவினிங் வந்து ஒர்க் அவுட் பார்க்கலாங்க. ஓகே, ஜிம்முக்கு நம்ம வந்துட்டோம். ஜிம்மில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து பிளாங்லேயே வந்து வெயிட் வச்சு பண்ணுற மாதிரி இருக்கும். பிளாங்க் நான் எதனால் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கோர் மசில், பேக்கு, உங்கள் ஃபுல் பாடிக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். அப்படியே வந்து ஃபேட் லாஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்க பிளாங்கு. இது முக்கியமான ஒர்க் அவுட்டு. நீங்கள் வந்து வெயிட்ஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நான் வெயிட்ஸ் வந்து நான் ஈவினிங் நான் பண்ணுறது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பிளாங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேரியேஷன் வந்து பிளாங்க் வந்து பிகினராக இருந்தால் நீங்கள் நார்மலாக வந்து பிளேட்டு மேலே வைக்காமல் நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணுறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஃபேட் லாஸ் வந்து 1 வீக் நான் வந்து எடுத்திருக்கேன். 1 வீக்கில் வந்து கொஞ்சம் ரிசல்ட் கொண்டு வரணும்னு சொல்லி கொஞ்சம் நான் வெயிட் வச்சு கொஞ்சம் இது பண்ணுறேன். அப்படி வெயிட் வச்சு பண்ணுற மாதிரி வெயிட் வச்சு பண்ணால் எதுனா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கேலரிஸ் எல்லாம் பெயின் பண்ணலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெயினாக டயட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். டயட் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு ஃபேட் லாஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆமாங்க, இந்த வெயிட் பார்த்தீங்கன்னா 7.5 kg நான் எடுத்திருக்கேன். மேலே பிளேட் வச்சுருக்கேன். அடுத்த செட்டு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் 10 kg வைக்கிறேங்க. 10 kg வச்சுட்டு 1 மினிட் வந்து அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி அப்படியே வைக்கிறேன். 1 மினிட் கழிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 15 kg நான் பிளேட் வைப்பேங்க. ஆமாங்க, இது வந்து நான் வாரத்துக்கு ஒரு 3 நாள் 2 நாள் வந்து பிளாங்க் கம்பல்சரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோரு, சில பேர் வந்து கூன் முதுகு வந்து இப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முதுகு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நல்லா ப்ராடாயிரும். கண்டிப்பாக அது வந்து நீங்கள் ஃபேட் லாஸ் கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா 15 kg நான் வெயிட் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். 1 மினிட்டுங்க. நீங்கள் சப்போஸ் இதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம், வெயிட் வச்சு நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாங்க. இது என்னோடய வேண்டுகோள். ஏன்னா வந்து வெயிட்டு நீங்கள் வந்து நார்மலாகவே நீங்கள் பிளான் பண்ணலாம். நீங்கள் வெயிட் இல்லாமையே கொஞ்சம் நல்லா ஒரு 4 செட்டு 4-5 நாள் 5 நாள் கழிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெயிட் கம்மியாக வச்சு நீங்கள் பண்ணலாங்க. ஆமாங்க, நான் வெயிட்டை வந்து நான் வந்து எனக்கு வந்து வெயிட் வச்சு எனக்கு அனுபவம் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு நான் காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் சப்போஸ் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் வெயிட் இல்லாமல் 1 மினிட் பண்ணுங்கள். 1 மினிட் என்னெல்லாம் வந்து முடியும்னா 1 மினிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் உங்கள் கோர் மசில், ஹேப்ஸு, ஷோல்டரு, உங்கள் ஆர்ம்ஸு, உங்கள் வந்து பெட்டெக்ஸு, லெக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த பிளாங்க் ஒர்க் அவுட் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க ஃபேட் லாஸ்க்கு. காலையில் ஒர்க் அவுட்லாம் முடிச்சிட்டேங்க. வெறும் பிளாங்க் மட்டும் தான் 3 செட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே ராகி புட்டுங்க. ராகி புட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். அந்த 50 கிராமில் வந்து லைட்டாக வந்து தேங்காய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேபேஜ் வந்து கேலரிஸ் ரொம்ப கம்மி தான். நான் வந்து பொரியலுக்காக கொஞ்சம் எடுத்திருக்கேன். பொரியல் நல்லா வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி லைட்டாக வந்து காய் நிறைய வச்சு சாப்பிட்டேன். அது நல்லா இருந்தது பொரியல். உங்களுக்கு ஃபேட் லாஸ்க்கு இது கண்டிப்பாக இது ஹெல்ப் பண்ணுங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்கன் வாங்க வெளியே வந்திருக்கேன். சிக்கன் வந்து ஒரு 200 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஈவினிங் நைட்டு வந்து செய்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேங்க. ஆமாங்க, வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்து ஃபுல்லாக கழுகிட்டு நல்லா வந்து மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வந்து எடுத்து ஃப்ரீசரில் மேலே வச்சுட்டேன். நைட்டு வந்து ஒர்க் அவுட் முடித்த உடனே ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு வந்து டின்னர் வந்து நான் இதை எடுக்க போகிறேன். ஏன்னா ப்ரோட்டீன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஃபைபர் கொஞ்சம் கம்மியாக தாங்க எடுத்திருக்கேன். ஃபைபர் பார்த்திங்கன்னா வெறும் முட்டைக்கோஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் இருந்தால் நீங்கள் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க. நான் வந்து எனக்கு ப்ரோட்டீனுக்காக வந்து நான் வந்து சிக்கன் எடுத்திருக்கேங்க. டே 2ல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ஜிம் வந்திருக்கேன். ஜிம்மில் வந்து லைட்டாக வந்து வெயிட்ஸ் கொஞ்சம் பண்ண போகிறேன். வெயிட்ஸ் கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெயிட்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்டியோ பண்ண போகிறேன். ஒரு 1/2 அன் ஹவர் எல்லாம் வந்து ஒரு 20 மினிட்ஸ் கார்டியோ பண்ணிவிட்டு டின்னர் வந்து சிக்கன் சொல்ல போகிறேன்.
இன்றைக்கி வந்து நம்ம லேட்ஸ் பண்ண போகிறோம். லேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக் ஒர்க் கொடுத்தோம்.
ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து weight training தான். நேற்று காலையில் வந்து பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சோறுலாம் கொஞ்சம் என் கேலரிஸ்குள்ளே தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே என் கேலரிஸ்குள்ளே எடுத்துக்கிட்டேன். அதை நான் உங்களுக்கு போடுறேன்.
மக்களே, ஒரு வழியாக வந்து weight training முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் வந்து சப்பாத்தி சுட்டிருந்தாங்க. சப்பாத்தி சுட்டாச்சு. சப்பாத்திக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சாயந்தரம் வாங்கின சிக்கன் தாங்க. அந்த சிக்கனை வந்து லைட்டாக கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். கிரேவி மாதிரி செஞ்சு வச்சுட்டு சப்பாத்தி ரெண்டே ரெண்டு சப்பாத்தி 90 கிராமு 201 கேலரிஸுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், டுடே பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தி வித் வந்து சிக்கன் கிரேவிங்க.
அதுபோக வந்து சிக்கன் வந்து ஒரு 200 கிராம் எடுக்க போகிறேன்.
சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா வெறும் சிக்கன் பிரீஸ்ட் மட்டும் எடுக்கிறேன்.
200 கிராம் சிக்கனில் பார்த்தீங்கன்னா ஒரு 32 கிராம் ப்ரோட்டீன் இருக்குங்க.
சிக்கன் பிரீஸ்ட்டு தான் கறி இது. ஒரு 200 கிராம் எடுப்பேன். அதில் உங்களுக்கு ப்ரோட்டீன் இதாயிருங்க.
இன்றைக்கி ஃபுல்லாக ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு மேலே வந்துருச்சு.
இன்றைக்கி ஃபைபர் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன்.
ஃபைபர் தான் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன்.
ஃபைபர் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் எடுத்திருந்தேன் மதியானம், ரொம்ப கம்மிங்க.
நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் வந்து ஃபுட்டில் நீங்கள் கிடைக்கலனா நீங்கள் வந்து வெஜிடபிள் நீங்கள் சாப்பிடலாம்.
ப்ரோட்டீன் வேணால் ஒரு 100க்கு மேலே போயிடுச்சு ப்ரோட்டீனு. ஆமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம் உங்களை.
வெஜிடபிள் நிறையா இருக்குது.
நம்ம சேனலுக்கு புதுசாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு புதுசாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, பாய்.
பாய்.